இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோன்னா, ஒரு அழகான ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே குறிப்பிட்டு இதுதான் சொல்ல முடியாது, எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா ஒரு புடலங்காய் தோட்டம் தான். இது ஒரு ஊடு பயிராகவே பயன்படுத்துகிறாங்க. இங்கே அதிகமாக விளைவிக்கக்கூடியது பார்த்தோன்னா முந்திரியும் பார்த்தோன்னா பலா தான் இங்கே அதிகமான விளைவிக்கிறாங்க. பார்த்தீங்களா பலா மரம் இங்கே சுற்றி பார்த்தோன்னா பலா மரமும் முந்திரி தான் இருக்கும். அதில் ஊடு பயிராக பார்த்தோன்னா இங்கே புடலங்காய் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதை பாருங்க, கொடியெலாம் கட்டி அழகாக அது ஒரு ஊடு பயிராக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ஒரு லாபத்தை மட்டும் இல்லாமல் 2-3 லாபம் வரணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா ஒன்றுத்துல மட்டும் அவ்வளோ பெருசாக லாபம் வராது. இதுவே ஊடு பயிராக நிறைய போட்டோம்னா அதுலேருந்து நிறைய லாபம் வரும் அப்படின்றனால இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக பார்த்தோன்னா புடலங்காய் தான் போட்டிருக்காங்க. இது எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் ஒயிட் ஆங்கிள் வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு இவ்வளோ சின்னதாக தெரியும். ஆனால் பார்த்தோன்னா நான் பார்த்தோன்னா ஒரு 3 அடி இது இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது பார்த்தீங்களா. இங்கே இது ஒரு பாம்பு மாதிரி நீட் நீட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பார்த்தோன்னா புடலங்காய் தான் இங்கே அறுவடை. பார்த்தீங்களா, இது பெரிய ஒரு முந்திரி தோப்பு. இந்த முந்திரி தோப்புக்குள்ளே பார்த்தோன்னா இந்த புடலங்காய் அறுவடை பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக புடலங்காய் தான் இருக்குது. எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. வாவ், இன்னும் பெருசாக வளரும் போல். ஆனால் பார்த்தோன்னா எல்லா புடலங்காய்க்கும் கீழே இந்த மாதிரி கல்லை கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது நீட்டாக வளையாமல் நீட்டாக வளர்றதுக்காக செம்ம ட்ரிக். இங்கே எவ்வளோ பெரிய புடலங்காய் பார்த்தீங்களா. அப்படியே பார்த்தோன்னா ஃபுல்லாக புடலங்காய் தான் இருக்குது.